எனதன்பு ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. கும்ப ராசி நேயர்களே, ஜோதிடத்தில் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராசி நம்ம கும்ப ராசிங்க. சனி பகவான் ஆளக்கூடிய கும்ப ராசியை சேர்ந்தவங்க நீங்கள் எல்லா விஷயத்திலையும் தீவிரமாகவும் ஆழமாகவும் இறங்கி செயல்படக்கூடியவங்க நீங்கள் தாங்க. எதையும் சரியாக புரிந்து கொண்டு பிறகு பெரிய முடிவுகளை எடுப்பீங்க. நீங்கள் காற்று ராசி என்பதால் பல நேரத்தில் நிலையற்ற மனநிலை கொண்டவராக இருப்பீங்க. உங்களோட குணம் வந்து அவ்வப்போது மாறிக்கொண்டே இருக்குங்க. கும்ப ராசியோட பொதுவான குணம் அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் ஆளக்கூடிய கும்ப ராசியினர் ஆகிய நீங்கள் நிலையற்ற மனநிலை கொண்டவராக இருப்பினும் நீங்கள் குடும்பத்தில் மற்றும் பணியிடத்தில் ஓரளவு ஆளுமைத்திறன் கொண்டவராக இருப்பீங்க. நீங்கள் கற்பனை மற்றும் தொலைநோக்கு பார்வை அதிகமாக உங்களுக்கு இருக்குங்க. நிதிபதியான சனி பகவான் ஆளக்கூடிய ராசி என்பதால் நீதி சட்டம் சார்ந்த விஷயத்தில் சரியாக நடந்து கொண்டு புரிந்து கொண்டுக்குவீங்க. எந்த ஒரு அநியாயத்தை பொறுத்து கொள்ள மாட்டீங்க. தங்களுடைய வாழ்க்கையில் ஒழுங்கான முறையில் நடத்த விரும்புவீங்க. தங்களுடைய பொருட்களையெல்லாம் மிகவும் கவனமாக பார்த்துக்குவீங்க. நீங்கள் அறிவாளியாகவும் புத்திசாலியாகவும் கடின உழைப்பாளியாகவும் செயல்படக்கூடியவங்க நீங்கள் தாங்க. கும்ப ராசியுடைய ஆளுமை திறன் எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா, கும்ப ராசியை சேர்ந்தவங்க நீ நீங்கள் எதையோ ஆழமாக சிந்திக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. ஞாபக சக்தி அரு அதிகமாக இருக்குங்க. பிறரிடம் யோசனை யோடு நீங்கள் வந்து நடந்துக்குவீங்க. வெளிப்படையாக பேசக்கூடியவங்க. கருணை உணர்வு அதிகமாக இருக்கும். பேராசை அதிகமாக இருக்குங்க. பிறருக்கு உதவ தயாராக இருப்பீங்க. நீங்கள் வாழ்க்கை தத்துவத்தை உணர்ந்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பீங்க. புத்தகம் வாசிப்பது மற்றும் எழுதுவதில் அதிகமாக உங்களுக்கு ஈடுபாடு இருக்குங்க. உங்களுடைய லட்சியத்தன்மை கொண்டவராக நீங்கள் இருப்பீங்க. தங்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்கிற நிலைத்தன்மைக்காரர்களாக நீங்கள் இருப்பீங்க. கும்ப ராசிக்காரர்களுடைய வேலை மற்றும் தொழில் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, சனியோட தாக்கத்தால் அதிகமாக உங்களுக்கு நிதித்துறையில் நீதிபதிகளாக, ஆசிரியராகவும், ஆட்சியாளராகவும், வணிகஸ்தாரர்களாகவும் சிறப்பான இடத்துல நீங்கள் செயல்படுவீங்க. தங்களுடைய துறையில் உயர் அதிகாரிகளால் நீங்க வந்து போற்றக்கூடியவர்களாகவும் இருப்பீங்க. பணியிடத்துல குழு தலைவராகவும் மேலாளராகவும் திறமையுடன் செயல்படுவீங்க. கும்ப ராசியுடைய திருமணம், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா, கும்ப ராசியை சேர்ந்தவர்கள் நீங்க எதிலும் கண்ணியமா செயல்படுவீங்க. காதல் விஷயத்துல அதிக நாட்டம் இருக்காதுங்க. பரா ப பாரம்பரிய திருமணத்தை நீங்கள் விரும்புவீங்க. திருமண வாழ்க்கையில் தங்களுடைய துணையோட முயற்சி மற்றும் ஆலோசனையை நிறைவு செய்வீங்க. குடும்பத்தில் அமைதியும் மரியாதையும் தக்க வைத்து கொள்ள நீங்கள் அதிக முயற்சி செய்வீங்க. உங்களுக்கு கொடுத்த வாக்குகளை முடிந்தவரை நிறைவேற்ற முயற்சி செய்வீங்க. கும்ப ராசியில வந்து நட்சத்திரம் என்னென்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, அவிட்ட நட்சத்திரம் பாதம் மூணு நாலு, சதயம் நட்சத்திரம், பு புரட்டாதி நட்சத்திரம் பாதம் ஒன்று ரெண்டு மூணு நட்சத்திரம் அடங்குங்க. கும்ப ராசிக்காரர்களுடைய பஞ்சபூத உறுப்பு என்னன்னு பார்த்தோம்னா, காற்று ராசியை சேர்ந்த கும்ப ராசிக்காரர்களே ஆவாருங்க. ராசியுடைய அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா, அதிபதி வந்து சனி பகவானுங்க. உங்களுடைய இலக்குகளை அடி அடைய கடின உழைப்பீங்க. நீங்க வந்து எல்லா விஷயத்துலேயும் நம்ம வந்து வெற்றி பெறணும், அதுக்காக நீங்கள் நிறைய எஃபெக்டெல்லாம் போடுவீங்க. நம்பிக்கைக்கு பெயர் பெற்ற கும்ப ராசிய ராசிக்காரர்கள் வந்து இன்றைய தினத்தில் உங்களுடைய தொழில் வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கை இரண்டிலும் ஏறத்தாழ நீங்கள் வந்து வளர்ச்சி அடையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் வழக்கமான பணிகள் மட்டுமே நீங்கள் இன்னைக்கு ஈடுபடுவீங்க. எதிர்பாராத செலவுகள் அவ்வப்போது வருங்க. உடைய ராசியில பதினோராம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வதால சில சில புது புது விஷயங்கள் எல்லாம் நடக்குங்க. வியாபாரத்துல புதிய முயற்சியெல்லாம் கொஞ்சம் வந்து நீங்க தள்ளி போடுறது நல்லதுங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய நண்பர்களின் சேர்க்கையோ உங்களுக்கு ஆதாயம் உண்டாகுங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாகிய நீங்க வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது சற்று நல்லதுங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந் பிறந்தவர்களாகிய நீங்க வெளியூர்ல கோயில்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. ராசிக்காரர்களாகிய நீங்க உங்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம் இருப்பதால தெரியாத சின்ன சின்ன கவலைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்குங்க. உறவினர்கள் நண்பர்களை எல்லாம் பகைத்து கொள்வீங்க. நன்றி மறந்தவர்களை நினைத்து நீங்க வருத்தப்படுவீங்க. வியாபாரத்துல பக்குவமான எடுத்து சொல்வீங்க. கொஞ்சம் சற்று அவ்வப்போது தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. நிதானம் தேவைப்படும் நாளாக இன்னைக்கு இருக்குதுங்க. கும்ப ராசிக்காரர்களாகிய நீங்க புதுமை, தொழில்நுட்பம் மற்றும் ஆச்சரியமான நிகழ்வுகளை எல்லாம் நிர்வகிப்பதில் வந்து க சற்று சிரமமாக தான் இருக்குங்க. நீங்கள் வந்து பெரிய சிந்தனையாளராகவோ தங்களை வளர்த்து கொள்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. சற்று அதிகமாக இருக்குங்க. ஆளுமை பண்பு, பணவீ பணவீனம் மற்றும் அவர் உங்களுடைய மிகவும் பிடித்தமானவர்களை நீங்கள் வந்து யாரையும் வந்து அவாய்ட் பண்ண மாட்டீங்க. நீங்கள் வந்து ஒரு நிலையான ராசியாக இருப்பீங்க. நீங்கள் வந்து பிடிவாத போக்கு சற்று அதிகமாக உங்களுக்கு இருக்குங்க. எந்த முடிவை எடுத்தாலும் அதில் நீங்கள் வந்து பின்வாங்க மாட்டீங்க. ராசிக்காரர்களாகிய நீங்கள் புரட்சியில் தங்களை பங்கேற்பதில் வந்து சிந்தனையாளராகவோ கருத்துக்களை உருக்கு உருவாக்குவதற்கு திட்டமிடுவதற்கு நிறைய இடம் நேரமெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுங்க. இறுதியில் கும்ப ராசிக்காரர்கள் சுதந்திரம் மிகவும் முக்கியமானதாக இருக்குங்க. தங்களுடைய சுதந்திரத்திற்காக ஏற்பட்ட சவால்களை அதிகமாக வெறி கொண்டு முயற்சியாளராக நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய பொருளாதார நிலை வந்து முன்னை விட சற்று அதிக வளர்ச்சியானதாக இருக்குங்க. நீங்கள் வீடு, சொத்து விஷயத்தில் முன்னேற்றம் சற்று ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வாகனம் வாங்குவதற்கு திட்டம் தீட்டுவீங்க. வெளியூரில் பயணம் செல்ல வாய்ப்பு இருக்குங்க. நீண்ட நாட்களாக செய்து முடித்த வேலையெல்லாம் நீங்கள் சற்று வெற்றி காண்பீங்க. ராசிக்காரர்களாகிய நீங்கள் யாருடைய மனசையும் நீங்கள் படுத்த மாட்டீங்க. எப்பவுமே ஒரே மனநிலை கொண்ட ராசியாக நீங்கள் இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.